இந்த பகுதியில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவோம். இன்னைக்கு மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம்லாம் நீங்க எல்லாம் யோசித்திருக்க மாட்டீங்க. சொன்னார் பாருங்க, நம்முடைய பேசுவார், ரெண்டு மாவட்டம் இது எப்படி கொடுத்து யாருக்குமே தெரியாது. உங்களுடைய கோரிக்கையே யாருக்கும் இல்லை. ஆனா நாங்க அதுக்கு சிந்திச்சு பொதுச்செயலாளர்கிட்ட சொன்னேன், ஐயா வேறு நீங்க ரெண்டா பிரிச்சீங்கன்னா வெறும் இது பெரிய பிரச்சனை வந்துடும், மூணா பிரிங்க. அங்க ஆர்டிஓ வந்து ராணி ஒரு ஆர்டிஓ இருக்குது. ஆக அது ஒரு தலைமையா போட்டீங்கன்னா அது ஒரு 4 தொகுதி, இது ஒரு 5 தொகுதி, அது ஒரு 4 தொகுதி. நீங்க காத்துக்கமே மக்கள் அதிமுகவுடைய என்ற உணர்வு ராணிப்பேட்டை இப்படி ஒரு மாவட்டம் இதெல்லாம் திமுக காரங்க யோசிக்க மாட்டாங்க. திமுக காரங்க இவ்வளவு வருஷம் சொன்னார் பாருங்க, தொடர்ந்து திமுக காரங்க பகுதியில் தான் இருக்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னார்ல, யோசித்திருப்பாங்களா? இந்த யோசனை அவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்லை. அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி யோசனை எல்லாம் வராது. அவங்க யோசனை வேற, அந்த மக்களுடைய அந்த மக்கள் பிரதிநிதியுடைய யோசனையே வேற. நம்ம யோசனை தான் எப்பவுமே அரசு நலத்திட்டங்கள் மக்களுக்கு போய் எளிதில் சேர வேண்டும். அதற்கு வழிவகைகளை எப்படி செய்வது, எப்படி அதற்கு வழிவகை உருவாக்கி கொடுப்பது, இதை போன்ற எண்ணங்கள் எல்லாம் சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் தோன்றுவது அதிமுக காரனுக்கு மட்டும்தான். இந்த எண்ணங்கள் மக்கள் மீது கவலையும் அவர்கள் மீது ஆதரவும் பாவங்களும் நாம் யோசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக வருகின்ற காலம் நம்முடைய காலமாக அமையும் என்று சொல்லி அருமை அண்ணன் சரவணன் அவர்களுடைய தலைமையிலே இங்கு தலைமையேற்று இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அத்தனை பேரையும் வருக வருக என வாழ்த்தி சரவணன் அவர்களுக்கு நன்றியை சொல்லி இங்கு மேடையில் இருக்கக்கூடிய பேரெல்லாம் சொன்னாங்க. அந்த பக்கம் ஏழுமலை இருக்காரு, இந்த பக்கம் மாவட்ட செயலாளர் எல்லாமே சரவணன், இந்த பக்கம் நம்முடைய ஐயா சொன்னார், எனக்கு 2011 எனக்கு என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்டவர் பொன் சரவணன் என்று பேசும்போது நம்முடைய முன்னாள் சட்டமன்ற சீனிவாசன் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, இப்படி எல்லா.